ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு ரவை உப்புமா. ஐயய்ய உப்புமாவா, இதெல்லாம் ஒரு டிஷ்ஷா அப்படின்னு நினைக்கிறவங்க கூட கண்டிப்பாக நான் சொல்கிற மாதிரி ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உப்புமா உங்கள் ஃபேவரட் டிஷ்ஷாக ஆயிரும். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு டம்ளர் உப்புமா அளவு தான் நான் செஞ்சு காமிக்க போகிறேன். அதுக்கு வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் ஊற்றிக்கோங்க. நெய் லைட்டாக காஞ்சதுக்கப்புறமாட்டி ஒரு கப் அளவு வந்து ரவை சேர்த்துக்குங்க. இதில் வந்து அளவு வந்து ரொம்ப முக்கியம். அதனால் வந்து நம்ம எந்த கப்பில் ரவை எடுக்கிறோமோ அந்த கப்பை வந்து பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கப் ரவையை வந்து லைட்டாக வந்து அந்த நெய்யில் வந்து வறுபடுங்க. ரொம்ப கலர் மாறணும்லாம் அவசியம் இல்லை. அந்த நெய்யும் ரவையும் ஒன்று சேர மிக்ஸ் ஆகிட்டு ரவை வந்து நல்லா சூடு ஏறினதுக்கப்புறமாட்டி தனியாக எடுத்து வந்து ஆற வச்சுருங்க. ஏன் நெய்யில் வறுக்கிறோம்னா இது வந்து நெய்யில் வறுக்கும்போது நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும் அந்த உப்புமா சாப்பிடும்போது. அதுக்காக நெய்யில் வறுக்கிறோம். நெய் வந்து தாளிக்கும்போது சேர்க்கலாமே அப்படின்னு சொல்லலாம். பட் வறுத்து போட்டோம்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அதே கடாயில் வந்து ஒரு 4லேருந்து 5 ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும், ஒட்டாமலும் வரும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் 1/4 ஸ்பூன் வந்து உளுந்து, 1/4 ஸ்பூன் கடுகு, அது கூட வந்து கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம், முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்தோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நான் முந்திரி பருப்பு சேர்க்கலை. சும்மா நார்மலாக வீட்டில் இருக்க ஸ்டைலில் தான் நம்ம எப்போதும் செய்வோம். அதே மாதிரி செய்கிறக்காக முந்திரி பருப்பை ஸ்கிப் பண்ணிவிட்டு அந்த உளுந்து கடுகு எல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயத்தை வந்து ரவுண்ட் ரவுண்டாக, சின்ன வெங்காயத்தை ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கி சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. எண்ணெயில் மூழ்கிற அளவுக்கு அந்த வெங்காயம் நம்ம வந்து போடணும், எண்ணெயும் சேர்க்கணும். இதுதான் வந்து கரெக்டான அளவு. வெங்காயத்தை போட்டு ரொம்ப கறிக்கிடக்கூடாது. ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் அந்த எண்ணெயிலே நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டு வதங்கினக்கப்புறம் நம்ம எந்த கப்பில் ரவை எடுத்தோமோ அதே கப்பில் வந்து 2 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா 2 கப் அளவுக்கு வந்து கரெக்டான அளவில் வந்து தண்ணி சேர்த்துட்டு அது கூட வந்து கொஞ்சம் ரவை உப்புமாவுக்கு தேவையான அளவு கொஞ்சோண்டு உப்பு போட்டுட்டு அப்போ வந்து ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கொதிய விடுங்க. தண்ணி வந்து நல்லா தள தளன்னு கொதிஞ்சக்கப்புறம் கேஸை வந்து சிம்மில் வச்சுடுங்க. சிம்மில் வச்சுட்டு இப்போ நம்ம வந்து நெய்யில் வறுத்து வச்ச ரவையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதில் கொட்டுங்க. ஃபுல்லாக தள தளன்னு வச்சுக்கிட்டு கொதிக்கும் போது இந்த ரவையை கொட்டினோம்னா கட்டிப்பட்டு போயிடும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். தண்ணி தள தளன்னு கொதிஞ்சோடனே கேஸை சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி மிக்ஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் கூட கட்டிப்படவே படாது. இது நீங்கள் வந்து கேசரி செய்யும்போது இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிங்கனாலும் உங்களுக்கு வந்து கட்டிப்படாமல் போயிடும். இப்போ ஒரு மிக்ஸ்டு மட்டும் மிக்ஸ் பண்ணிவிட்டு கேஸை அப்படியே சிம்மில் வச்சுட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் வரைக்கும் அந்த தண்ணி வற்றுற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். சிம்மில் இருந்தனால அந்த ரவை நல்லா வெந்து மலர்ந்து டேஸ்டியான ரவை உப்புமா ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் கம்மியாக ஊற்றிட்டேன்னு எங்கள் அம்மா என்னை திட்டுவாங்க பாருங்கள்.
எண்ணெய் இல்லைன்னா இது மாதிரி குடிச்சு போயிடும்.
நீங்க
அதான்
என்ன ஊத்துனதாம்மா?
என்ன அந்த எண்ணெயெல்லாம் பத்தாது.
இதுலேருந்து என்ன சொல்ல வராங்கன்னா, எண்ணெய் நிறையா ஊற்றுனா உப்புமா வந்து டேஸ்ட்டாக இருக்கும், எல்லாத்துக்கும் ஃபேவரட்டாக ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் நான் கொஞ்சம் நான் ஊற்றின எண்ணெயே கம்மின்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலுமே அது வந்து ஐஸ் க்யூப்ஸ் மாதிரி எப்படி அழகாக வந்திருக்கு பாரு, வெண்ணிலா ஐஸ் மாதிரி. இப்படி ஒரு ரவை உப்புமா செஞ்சு கொடுத்தா யார் தான் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங். பாய்.